ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இப்பொழுது நாம் விடுபட்ட சில பாடகர்களின் பாடல்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதற்கு பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை சினிமா கரோகரா.
ஏவினை நேர்விழி திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. சீரலை வாய்வரு பெருமாளே, வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே, வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. சீரலை வாய்வரு பெருமாளே, ஏவினை நேர்விழி மாதரை மேவிய ஏதனை மூடனை நெறிபேணா ஈனனை வீணனை ஏடெழுதா முழு ஏழையை மோழையை அகலானீள் மாவினை மூடிய நோய்வினையாளனை வாய்மையிலாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதள தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. நாவலர் பாடிய நூலிசையால் வரு நாரதனார் புகழ் குரமாதை நாடிய கானிடை கூடிய சேவக நாயக மாமையில் உடையோனே. தேவி மனோமணி ஆயி பராபரை தேன்மொழியாழ்தரு சிறியோனே. செழுயர் சோலையில் நீழலிலே திகழ் சீரலை வாய்வரு பெருமாளே, சீரலை வாய்வரு பெருமாளே. வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே, வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. சீரலை வாய்வரு பெருமாளே. மாவினை மூடிய நோய்பிணியாளனை வாய்மையிலாதனை இகழாதே. மாமணி நூபுர சீதள தாழ்த்தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே.
வாழ்வுரையீவதும் ஒரு நாளே. சீரலை வாய்வரு பெருமாளே, சீரலை வாய்வரு பெருமாளே, வாழ்வுரையீவதும் ஒரு நாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஏவினை நேர்விழி திருச்செந்தூர் திருப்புகழ். ஏவினை நேர்விழி மாதரை, அம்பை நிகர்க்கும் கண்களை உடைய மாதர்களை, மேவிய விரும்புகின்ற, ஏதனை கேடனை, மூடனை மூடனை, நெறிபேணா ஈனனை நல்லொழுக்கத்தை விரும்பாத இழிந்தோனை, வீணனை வீணனை, ஏடெழுதா முழு ஏழையை படிப்பு இல்லாத முழு ஏழையை, மோழையை மடையனை, அகலா விட்டு நீங்காத, நீள் மாவினை மூடிய நோய்ப்பிணியாளனை நீண்ட பெருவினை மூடியுள்ள நோயும் பிணியும் கொண்டவனை, வாய்மையில்லாதனை உண்மை இல்லாதவனை, இகழாதே இகழ்ந்து ஒதுக்காமல், மாமணி நூபுர சீதள தாள் சிறந்த மணிகளாலாய சிலம்பு அறிந்துள்ள பாத கிண்கிணி அணிந்துள்ள குளிர்ந்த உன் திருவடிகளை தனி வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே. ஒப்பற்ற பெருவாழ்வை முக்தி இன்பத்தை நான் பெற எனக்கு தந்து உதவுவதும் ஒரு நாளும் உண்டோ? நாவலர் பாடிய நூல் இசையால் வரு, புலவர்கள் பாடியுள்ள நூல்களிலே புகழப்பட்டுள்ள நாரதனார் புகழ் குரமாதை, நாரத முனிவர் எடுத்துரைத்த குரமகளை வள்ளியை, நாடியே கானிடை கூடிய சேவக நாடிச் சென்று காட்டிடையே அவளை கூடிய வீரனே, நாயக தலைவனே, மாமயில் உடையோனே சிறந்த மயில் வாகனனே, தேவி மனோமணி ஆயி பராபரை தேன்மொழியாள் தரு சிறியோனே, தேவி மனோன்மணி ஆயி பராபரை தேன் போலும் ஒழியாள் ஆகிய பார்வதி பெற்ற சிறியவனே, சேண் உயர் சோலையின் நீழலிலே திகழ் சீர் அலைவாய் ஒரு பெருமாளே, விண் அளவும் உயர்கின்ற சோலைகளின் நீழலிலே விளங்கும் சிறந்த கடற்கரை தலமாம் திருச்செந்தூரிலே எழுந்தருளியுள்ள பெருமாளே, தாழ் வாழ்வுற ஈவதும் ஒரு நாளே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.